Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் மூணாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு காலையில ஏழு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு மேல நமக்கு திரியோதசி திதி ஆரம்பமாகுது. இந்த திரியோதசி திதி இருக்கக்கூடிய நாள் தான் நமக்கு பிரதோஷம். புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷ நாள்ல நாம சிவ வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில பொன்னும் பொருளும் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். இப்ப நமக்கு இருக்கிறது தேய்பிறை பிரதோஷம். அதனால நாம இந்த நாள்ல சிவ வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் படிப்படியா குறையும். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கிறதுக்கும் கடன் பிரச்சனை குறையறதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள நாம சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தையை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த வார்த்தை என்ன, இதை யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல ரெண்டு விதமான பரிகாரங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம வீட்லயே எளிமையான முறையில நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்றதுக்கு சிவபெருமானுக்கு நாம செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த வழிபாடு பத்தி முதல்ல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா ரெண்டாவதா நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான ஈர்ப்பு விதி பயிற்சியையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கவனமா பாருங்க. முதல்ல இன்னைக்கு நம்ம வீட்டுல எளிமையான முறையில நாம செய்ய வேண்டிய சிவ வழிபாடு பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வழிபாடை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாம், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். அதே மாதிரி வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் வறுமை நிலை மாறுறதுக்கும் உங்க கையில பணம் சேமிப்புல தங்குறதுக்காகவும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். இந்த வழிபாடை இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணிக்கு மேல ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யும் போது அற்புதமான பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சாயங்காலம் நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்தை தான் நாம பிரதோஷ நேரம்னு சொல்றோம். இந்த நேரத்துல தான் ஆலக்கால விஷத்தை உண்ட சிவபெருமான் நந்தியம் பெருமானோட கொம்புகளுக்கு நடுவுல ஆனந்த தாண்டவம் ஆடினாரு. அதனால இந்த நேரத்தை நாம யூஸ் பண்ணும் போது நமக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். சப்போஸ் உங்களால இந்த நேரத்தை பயன்படுத்த முடியலன்னா இந்த வீடியோவை நான் லேட்டா பார்த்தேன்னு சொல்றவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை நீங்க தாராளமா செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு சிவபெருமானுக்குரிய ஒரு வார்த்தை மந்திரத்தை, அதுவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க உங்க வீட்லயும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு கோவிலுக்கு போறீங்கன்னா கோவில்ல உட்கார்ந்துகிட்டும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல பூஜை அறைய எப்பயும் போல நீங்க ரெடி பண்ணிக்கோங்க.
எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. நீங்க கோவில்ல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்ல போறீங்கன்னா கீழே தரையில உட்கார்ந்தே சொல்லலாம். விரிப்பு விரிச்சு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த வழிபாடை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்யக்கூடாது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம் ஆகியிருந்தா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். சரி, இப்போ உங்க பூஜை அறைய ரெடி பண்ணிக்கிட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா சிவபெருமான் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரம் இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஹிரி நம சிவய, ஹிரி நம சிவய, ஹிரி நம சிவய. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் நம சிவய அப்படின்னு தான் சொல்லணும். நம சிவாய அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. அதே மாதிரி இந்த முதல் வார்த்தையும் ஹிரி அப்படின்னு தான் நீங்க சொல்லணும். இத மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உங்க கண்களை மூடி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லுங்க. குறைஞ்சது அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கூட இந்த மந்திரத்தை நீங்க தாராளமா சொல்லலாம். உங்களால முடியும்னா அரை மணி நேரத்துக்கு கூட இந்த மந்திர ஜபத்தை நீங்க செய்யலாம். இது இன்னமுமே அற்புதமான பலன்களை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். சரி, மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை மனசார சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. அடுத்ததா இந்த நாள்ல செய்ய வேண்டிய ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை எல்லாருமே செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் பேப்பர், கோடு போடாத பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இருந்தாலும் எப்பயுமே நான் உங்களுக்கு பெஸ்டான டைமிங்ஸ சொல்லுவேன். அந்த வகையில இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய பிரதோஷ நேரம் நமக்கு பெஸ்டான டைமிங்ஸா இருக்கு. இந்த நேரத்தை தவற விட்டுட்டவங்க நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்துட்டு நீங்க அமைதியான மனநிலையில உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனச கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கும். உங்க மூச்சை உள்ள இழுக்கும் போது மூக்கு வழியா உள்ள இழுத்துக்கோங்க. வெளியில விடும் போது வாய் வழியா மூச்சை வெளியில விடுங்க. இந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் நீங்க செஞ்சாவே உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகும். இப்படி செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒரு சர்க்கிள வரைஞ்சுக்கோங்க. எப்பயுமே சொல்ற மாதிரி ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து நீங்க முடிச்சுக்கோங்க. நடுவுல எந்த விதமான கேப்பும் இருக்கக்கூடாது. இப்போ அந்த சர்க்கிள்ல யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களுடைய முழு பெயரையும், அதாவது இனிஷியலோட சேர்த்து எழுதிக்கோங்க. பெயர் எழுதுனதுக்கு அப்புறமா அதுக்கு கீழே பணம் அப்படின்னு சொல்லி தமிழ்லயோ மணி அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்லயோ நீங்க எழுதிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த எனர்ஜி சர்க்கிள்ல நீங்க நெகட்டிவா எழுத வேண்டாம். பணம்னு சொல்லி பாசிட்டிவா எழுதினாலே போதும். உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையா இருந்தாலும் பண கஷ்டமா இருந்தாலும் குறைய ஆரம்பிச்சிரும். அதனால பணம்னு சொல்லி மட்டும் நீங்க அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ள எழுதிக்கோங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இப்ப நான் சொல்ல போற ஸ்விட்ச் வேர்டை அந்த பேப்பர் ஃபுல்லா எழுதுங்க. அதாவது பேப்பர்ல நீங்க எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிருக்கிறீங்க, அந்த எனர்ஜி சர்க்கிளுக்கு கீழே மேல ரெண்டு சைட்லயும் இப்ப நான் சொல்ல போற ஸ்விட்ச் வேர்டை நீங்க எழுதுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Nandi power on, Nandi power on. இந்த ஸ்விட்ச் வேர்டை பத்தி ஏற்கனவே ரெண்டு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு இந்த பிரதோஷ நாள் நந்தியம் பெருமானோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். நந்தியம் பெருமான் கிட்ட நாம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நேரடியா சிவபெருமான் கிட்ட போகும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இப்ப நான் சொன்ன இந்த நந்தியோட ஸ்விட்ச் வேர்டை இப்ப நான் சொன்ன முறைப்படி எழுதுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பேப்பரை மடிச்சு பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. பணம் வைக்கக்கூடிய பீரோலையும் வைக்கலாம், உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுலையும் வைக்கலாம், கிச்சன் கபோர்ட்லையும் வைக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு அதுல இருந்து வரக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க. இப்படி என்னால எரிக்க முடியாதுன்னு சொல்றவங்க இந்த பேப்பரை ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாமே நீங்கி பணவரவு அதிகரிக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல உங்களால எதை செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்க செஞ்சா கூட போதும். ரெண்டையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. எந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யறதா இருந்தாலும் முழு நம்பிக்கையோட செய்யுங்க.
நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.